Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு நான்வெஜ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். Chicken masala fry new மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, பட்டை ரெண்டு, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி மூணு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அரை கிலோ சிக்கன் வந்துட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா பவுடரை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு சின்ன பீஸ் பட்டர் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெயும் பட்டரும் நல்லா சூடானதுக்கப்புறமா சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அரை கப் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை மிளகாய் மூணு மிளகாய் வந்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கருவேப்பிலையில் ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். இலையை உருவி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி அளவு வந்து ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கி இருக்கணும். இப்போ ஒரு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ண போகிறோம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். தக்காளியும் வெங்காயமும் வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இப்போது கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வரமிளகா ரெண்டு வந்து ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் மூணையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்றாகிற வரைக்கும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பெரட்டி விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கால் கப் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது மாதிரி இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கால் கப் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை குக் பண்ண போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மெத்தி எடுத்து க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க, டேஸ்டான நியூ மெத்தடில் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் மசாலா ஃப்ரை வந்து சாதம் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் மாதிரி இல்லாமல் ஒரு தடவை இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.